உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர்பழி ஏற்றாயடா கர்ணா. அதான் அதான் கண்ணன் கேரக்டர் எப்படி பேச வைக்கிறாரு, நானும் உன் பழி கொண்டேனடா. ஏன்னா குந்திக்கு இவன் பிறந்திருக்காங்கிறது கண்ணனுக்கு தெரியும், குந்தி மகன். அத்தனை சபையில் அவங்க அம்மா யார் யாருன்னு கர்ணன் அவமானப்படுமெல்லாம் கண்ணன் பார்த்துட்டு இருக்காரு இல்லையா? இவன் அர்ஜுனனை கொல்லக்கூடாதுங்கிறதுக்காக இந்திரனை விட்டு அவன்கிட்ட இருக்க கவச குண்டலத்தை வாங்கிட்டு வான்னு சொன்னது கண்ணன். அப்ப கர்ணனோட அப்பா சூரியன் சொல்றான், இது கண்ணன் நினைச்சிருக்காரு, அவன் வந்திருக்கவன் இந்திரன், அவனுக்கு கொடுக்காதுன்னா நான் கொடுப்பேன், அவன் கொடுத்துட்றான். அப்ப அங்கேயும் யார் கண்ணன் தான் இவனை தனித்து விடுகிறார். அதை விட கொடுமை பாருங்க, பாண்டவர்களோட யுத்தம் நாய் போச்சு, இவன் எதிரில் நிற்கான், இவனுக்கு பாண்டவர்கள் தான் தம்பின்னு தெரியாது. கண்ணன் என்ன பண்றாரு, சூதுபுரன் போய் இவனை கூட்டு உன் கூட பிறந்தவங்க தான் பாண்டவங்கன்னு சொல்லிடுறாரு. மனசுக்கு ஒரு ஒரு மனது, மனித மனது எவ்வளவு சங்கடப்படும். எதிரில் தம்பி புறா நிற்கான், யுத்தம் செய்யும் போது அந்த போர்ல தளர்ச்சி வந்துடும்ல கர்ணனுக்கு. அப்ப செஞ்சோறு செஞ்சோற்று செஞ்சோறு போட்டானே எனக்கு துரியோதனன், அவனுக்கு உண்மையா இருக்காமலும் நீ தான் ஏன் என்னை தடை பண்ணேன்னு கேட்கான். அதுதான் என்னது, அதுக்கு தான் இவர் என்ன சொல்லாரு, வஞ்சகன் கண்ணனடாம்பார். சொல்லால, செஞ்சோற்று கடந்திருக்க சீராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கண்ணா, வஞ்சகன் கண்ணனடா. கண்ணன் பாத்திரம் அப்படி. தர்மன் மகன் முதலான அரிய காதல் தம்பியரோடு அமர் மறைந்து தருக நான்மை செருவில் எனது உயிர் இணைய தோழர்க்காக செஞ்சோற்று கடன் கழித்தேன், தேவர் கோவுக்கு உரைவரனர் கவசமும் குண்டலமும் ஈந்தேன், குற்றபெரு நல்வினை பேர் உனக்கே தந்தேன், மருதிரை முன் தவழ்ந்தருளும் செங்கண் மாலே மாத. கண்ணன் கேட்கான் அவர்கிட்ட. தர்மனும் அஞ்சு பேர் எனக்கு தம்பின்னு சொல்லி எனக்கு கெடுத்திய மாமா, தேவர் கோ விட்டு என் கவச குண்டலத்தை வாங்கினி, ஆனா என்ன தெரியுமா மாமா எனக்கு பெருமை, எல்லாருக்கும் கொடுக்கிற நீ ஏன்ட்ட கையேந்தி என் புண்ணியம் பூரா வாங்கின பாத்தியா, அதான்டா நான் செய்தது. அதானே சொல்லார், இரும்பு தோலை உரித்து பார்க்க யானை என் இதயத்தோலை உரித்து பார்க்க. நமக்கு நிறைய பேர் பழகினா எவனா தப்பு பண்ணிடுறான், அவனே நம்ம ஏன் நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம நல்லது செஞ்சிட்டோம் ஐயா, அவன் நல்லதை செஞ்சிருக்கோன்னு அவன் நினைக்கணும், நம்ம எதிர்பார்க்கணும்னா அது தப்பு. ஒருத்தனுக்கு நம்ம நல்லது செய்யறோம்னா கடவுள் நம்ம அதை அவனுக்கு செய்ய வைக்கிறார். அப்ப அந்த நன்றி கடவுளுக்கு போகணுமே ஒழிய எனக்கு அவன் நன்றியா இல்லைன்னு சொல்லாதீங்க, இல்லைன்னா செய்யாது. திருநெல்வேலி எவன்ட்டியான ஒரு ஐநூறுரூவா கேட்டு வாங்கிட்டேன்னு வைங்களேன், ரெண்டாயிரம் பேருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம், அண்ணாச்சியாட்ட ஒரு ஐநூறுரூவா வாங்கினேன், விளங்காத அவன்கிட்ட போய் கேட்கலாமா? எது ஒரு ஐநூறுரூவா எத்தனை பேர்ட்ட சொல்லலாம், விளம்பரம் பண்ணதான் பண்ணுறானா இல்லையா? பண்ணா இங்கே உங்கள்கிட்ட சொல்கிறேன், சாப்பாடு போட்டால் நல்லா வயிறார போடணும். முதல்ல வீட்டுக்கார்ட்ட கேட்டுக்கிடுங்க, என்ன ஔவையார் காலத்தில் இப்படி தான் ஔவையார் ஒரு இடத்துக்கு அவன் கூட்டு போயிட்டான் பொண்டாட்டி நம்பி. அவ அவனை வீட்டுக்குள்ளே வச்சு முறத்தாலே அடி கொண்டிருக்கா. எவ்வளோ ஒரு கிழவியை கூட்டு வந்து சோறு போடுங்க அயோக்கிய பேருன்னு அடி நச்சுட்டா. ஔவையார் ஜன்னல் வழியை பார்த்துட்டா. இருந்து முகந்திருத்தி ஈரோடு பெண் வாங்கி விருந்து வந்ததென்று விளம்ப வருந்தமிகள் ஆடினாள் ஓடினாள் ஆடி பழமுறத்தால் சாடினாள். உன்னை இந்த அடி அடிச்சிருக்காள் என்ன வந்து சாப்பிட கூப்பிடுதல் இருக்கா ஔவையார். சண்டாளி சொற்பனகை தாடகையை போல் வடிவு கொண்டாளை பெண்டென்று கொண்டாயே தொண்டர்தம் செருப்படிக்கு செல்லா உன் செல்வம் என்ன செல்வம் நெருப்பினிலே. வீட்டுக்காரியை தெரிஞ்சுட்டு கூட்டு போகணும், சும்மா கூட்டு போயிடாது. நான் ஈரோட்டில் ஒரு பெரிய ஆள் வந்து என்னை கட்டாயப்படுத்தி கூட்டு போயிட்டான். போய் உட்காந்துக்கிட்டு அவளை சாப்பாடு கொண்டு வர சொன்னான். எனக்கு அபிராமி என்ன வார என்ன நான் வந்து நான் பதறிட்டேன். எக்கு தப்பா கவுண்டம் கூட வந்துட்டோமே, அவன் அவனுக்கே இவ்வளோ சத்தம் போடுறதால நமக்கு கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனிலும் கொடிது இளமையில் வறுமை, அதனிலும் கொடிது ஆற்றோனா கூடனே, அதனிலும் கொடிது அன்பில்லா பெண்டிர், அதனிலும் கொடிது இன்புற அவர்களில் உண்பது தானேங்க ஔவையார். இந்த ஒரு செய்தி நான் சொல்லித்தான் தரணும் உங்ககிட்ட. ஔவையாரே வருத்தப்பட்டிருக்கா, வறுமை தாண்டா கொடியது, அதை விட வறுமை இளமையில் வறுமைங்க. சின்ன பிள்ளைகளுக்கு வறுமை. நான் கார்லேயே தானே பயணம் பண்றேன். அஞ்சு வயசு பிள்ளைகள் டிராயரை சொருகிட்டு நடந்து வருவான், வேலைக்கு போறான் ஐயா. அஞ்சு வயசுல வேலை பார்க்கறதுனா என்னன்னு அந்த பிள்ளைக்கு தெரியாது, சாப்பிட்டுருக்க மாட்டான். நான் கார்லேருந்து பண்ணுங்கன்னெல்லாம் எடுத்து கொடுப்பேன் அவங்க திங்கிறதுக்கு. கொடுத்தவன் என்கிட்ட காங்க, இன்னைக்கு கொடுத்தாரு நாளைக்கு யார் கொடுப்பான்னு. இன்றைக்கு என்னை கொடுக்க செய்த இறைவன் நாளை இன்னொருவனை கொடுக்க செய்வார். நீ எதுக்கு வருத்தப்படுற, குடு. பாமா இருக்கு அஞ்சு வயசு பிள்ளைகள். நான் என்ன கேட்கேன், இந்த தலைவர்கள் அரசாங்கம் அரசாங்கம்னா பெரிய நான் பொருளாதார மேதெல்லாம் சொல்ல ஒரு பேரும் வைக்கப்படலையே. எதுக்கு செங்கல் சூளையில் அடிமையான தானே விடிய விடுவிச்சா பத்து வயசு பையன் அஞ்சு பையன் இருக்கான். ஐயோ பாவம் தானே, அவன் படிக்க வேண்டிய பிள்ளை தானே அவன், அவனுக்கு படிப்பை தர வேண்டிய நம்ம கடமை இல்லையா? அவனுடைய எல்லா உரிமைகளையும் நம்மளும் தானே திருடி திருட்டு இருக்கோம். சட்டை வேட்டி குடிச்சிக்கிட்டு கார் வாங்கிக்கிட்டு. கிளவி எப்போ சொல்லா, கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனிலும் கொடிது இளமையில் வறுமை, அதனிலும் கொடிது ஆற்றனா கூட நோய், அது புற்றுநோய் மருந்தே கண்டுபிடிக்கல, அதனினும் கொடிது அன்பில்லா பெண்டீர். அன்பில்லாத பொம்பளை இருக்கார்ல கொடுமை. அதை விட கொடுமை என்ன சொல்றா, இன்புற அவர் கையில் உண்பது தானே. அன்பே இல்லாத பொம்பளை கையில சாப்பிடுறது பார்த்தியால, அதை விட கொடுமை உலகத்துல வேற எதுவே. பெண்கிட்ட சொல்லுமா, அன்பா பாருங்க, வீட்டுக்காரர்கிட்ட ரெண்டு இட்லி சாப்பிடுங்க தான் சொல்லு, கொஞ்சம் நல்லா செஞ்சு கொடுங்களேன், என்ன வந்துட போகுது. மாவே கடையில் வாங்குதாளே நாடு விலை. நான் அப்பெல்லாம் ஒரு வீட்டுக்கும் போறதில்லை, டக்குன்னு போய் எங்கேயா கடையில் மாவு வாங்கிட்டு வந்து தோசை கரைச்சா அதுக்கு மிஷின் தானே வச்சிருக்க, என்ன அதவன் எதுக்காவது கைட்டு அரைக்கெல்லாம் விட்டாச்சு. கைட்டெலாம் அரைஞ்சிருந்தா உடம்பு நல்லா இருந்திருக்கும், சுகப்பிரசவம் ஆகிருக்கும். கேட்டீங்களா, நெல் குத்திருந்தா சுகப்பிரசவம் ஆயிருக்கும். இப்போ எங்கள் அம்மாலாம் ஒன்பது பிள்ளை பார்த்துருக்காங்க ஆரோக்கியமாக. எத்தனை இஸ்லாமியர்கள் வீட்டில் எத்தனை பிள்ளைகள் பிறக்காங்க. அந்த மதத்தில் ஒரு விஷயம் சொல்லுங்க, எனக்கு வாலி இருக்கான்ல, வாலி கவிஞர், அவன் பிறந்த உடனே அவன் அம்மாவுக்கு ஜன்னி வந்துட்டான், குழந்தைக்கு பால் கொடுக்க முடியல. அப்போ டிஸ்ட்ரிக்டில் ட்ரெஷரி ஆஃபீஸராக ஒரு முஸ்லீம் வந்திருக்காரு. அந்த முஸ்லீம் மனைவி தான் வாலிக்கு ஆறு மாதம் பால் கொடுத்துருக்கு.
என்னையா மதமும் தாலி. ஜெயகாந்தன் ஒரு சிறுகதையில சொல்வார், ஒரு வைதிக பிராமணர் எங்கே போனாலும் செம்பு கொண்டு வார், அவரே தண்ணி பிடிச்சி குடிப்பார். நம்ம சென்னைக்கு போயிடுவார் மகனை பார்க்க. இந்த பக்கம் தான் அந்த பக்கம் போகிறதுக்குள்ள ஒரு ஊர்வலம் வந்துடும், மயங்கி விழுந்துருவார். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணை முழிப்பார். யாரோ ஒருத்தன் சூடாக டீ ஊற்றிட்டு இருப்பான். யாருன்னு பார்த்தா லுங்கி அணிஞ்சு குல்லா போட்டு ஒரு பாய் தான் டீயை போட்டுவார். அப்படியே முடிச்சிருவார் ஜெயகாந்தன். மதம் எங்கே இருக்கிறது? ரொம்ப மகிழ்ச்சி உங்களை பார்த்தது. கடைசியாக கண்ணதாசன் நான் என்ன சொல்லணும்? சீரிய நெற்றி எங்கே, சிவந்தனல் இதழ்கள் எங்கே, கூரிய பார்வை எங்கே, குறுநகை போனதெங்கே? அம்மம்மா தீயிலிட்டார், அன்னையை தீயிலிட்டார், அண்ணலை தீயிலிட்டார், தீயவை நினையா நெஞ்சை தீயிலே கருக விட்டார், தீய சொல் சொல்லாவாயை தீயிலே எரிய விட்டார். என்னது எது யார் அது? நேரு இறந்த உடனே. சாவே உனக்கொரு நாள் சாவு வந்து சேராதோ, சஞ்சலமே நீயும் ஒரு சஞ்சலத்தை காணாயோ, தீயே உனக்கொரு நாள் தீமூட்டி பாரோமோ, தெய்வமே உன்னையும் நாம் தேம்பி எழவையோமோ. நேருவை கொன்னதுனால தெய்வத்தையே பாரதத்தை எவ்வளவு சுருக்கிடுவாயா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர்பழி ஏற்றாயடா கர்ணா. அதான் அதான் கண்ணன் கேரக்டர் எப்படி பேச வைக்கிறாரு. நானும் உன் பழி கொண்டேனடா. ஏன்னா குந்திக்கு இவன் பிறந்திருக்காங்கிறது கண்ணனுக்கு தெரியும், குந்தி மகன். அத்தனை சபையில் அவங்க அம்மா யார் யாருன்னு கர்ணன் அவமானப்படுமெல்லாம் கண்ணன் பார்த்துட்டு இருக்காரு இல்லையா? இவன் அர்ஜுனனை கொல்லக்கூடாதுங்கிறதுக்காக இந்திரனை விட்டு அவன்கிட்ட இருக்க கவச குண்டலத்தை வாங்கிட்டு வான்னு சொன்னது கண்ணன். அப்ப கர்ணனோட அப்பா சூரியன் சொல்றான், இது கண்ணன் அனுப்பிச்சிருக்காரு, அவன் வந்திருக்கவன் இந்திரன், அவனுக்கு கொடுக்காதுன்னா நான் கொடுப்பேன், அவன் கொடுத்துட்றான். அப்ப அங்கேயும் யாரு? கண்ணன் தான் இவனை தனித்து விடுகிறார். அதை விட கொடுமை பாருங்க, பாண்டவர்களோட யுத்தம் நாய் போச்சு, இவன் எதிரில் நிற்கா, இவனுக்கு பாண்டவர்கள் தான் தம்பின்னு தெரியாது. கண்ணன் என்ன பண்றாரு, சூதுபுரன் போய் இவனை கூப்பிட்டு உன் கூட பிறந்தவங்க தான் பாண்டவங்கன்னு சொல்லிடுறாரு. மனசுக்கு ஒரு ஒரு மனது, மனித மனது எவ்வளவு சங்கடப்படும். எதிரில் தம்பி புறா நிற்கான், யுத்தம் செய்யும் போது அந்த போர்ல தளர்ச்சி வந்துடும்ல கர்ணனுக்கு. அப்போ செஞ்சோறு செஞ்சோற்று செஞ்சோறு போட்டானே எனக்கு துரியோதனன், அவனுக்கு உண்மையா இருக்காமலும் நீ தான் ஏன் என்ன தடை பண்ணேன்னு கேட்கான். அதுதான் என்னது, அதுக்கு தான் இவர் என்ன சொல்றாரு, வஞ்சகன் கண்ணனடாம்பர் சொல்றாரா. செஞ்சோற்று கடந்திருக்க சீராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கண்ணா, வஞ்சகன் கண்ணனடா. கண்ணன் பாத்திரம் அப்படி. தர்மன் மகன் முதலான அரிய காதல் தம்பியரோடு அமர் மறைந்து தருக நான்மை செருவில் எனது உயிர் இணைய தோழர்க்காக செஞ்சோற்று கடன் கழித்தேன், தேவர் கோவுக்கு உரைவரனர் கவசமும் குண்டலமும் ஈந்தேன், குற்றபெரு நல்வினை பேர் உனக்கே தந்தேன், மருதிரை முன் தவழ்ந்தருளும் செங்கண் மாலே மாத. கண்ணன் கேட்கான் அவர்கிட்ட. தர்மனும் அஞ்சு பேர் எனக்கு தம்பின்னு சொல்லி எனக்கு கெடுத்திய மாமா, தேவர் கோ விட்டு என் கவச குண்டலத்தை வாங்கினி, ஆனா என்ன தெரியுமா மாமா எனக்கு பெருமை, எல்லாருக்கும் கொடுக்கிற நீ ஏன்ட்ட கையேந்தி என் புண்ணியம் பூரா வாங்கின பாத்தியா, அதான்டா நான் செய்தது.
மான் பெற்ற நதிகமிழ்தாள் வணங்கப்பெற்றேன், மதிபெற்ற திருவுளத்தால் மதிக்கப்பெற்றேன், தேன்மற்ற துழா இளவல் கடப மார்பும் திருப்புயமும் தைவந்து தீண்டப்பட்டேன், ஊன் பெற்ற பகலினால் உணர்வழிந்து உணர்வோடு உன் திருநாமம் யான் பெற்ற பெரும் தவப்பேர். என்ன சொல்றான்னா, என்ன ஒரு தனியாளா விட்டு தானே மாமா நீ அடிச்ச எல்லாரையும் வச்சுக்கிட்டு தனியாளா விட்டு நான் என்ன பண்றேன், உனக்கு இன்னைக்கு என்னுடைய புண்ணியத்தை பூரா கொடுக்குறேன்னா, உன்னை கையேந்த வச்சேன்னா, இந்த இரு நிலத்தில் பிறந்தவங்களை என்னை விட பெருமை உடையவன் யாரு? இறந்து போனா புண்ணியத்தை போனான் கொடுக்கணும், அதை சொல்லியிருப்பார் வஞ்சகன். கீதை கீதையை சொல்லிடுவார, மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா மரணத்தின் தன்மை சொல்வேன், மானிடர் ஆன்மா மரணம் எய்தாது மறுபடி பிறந்திருக்கும், மேனியை கொல்வாய் மேனியை கொல்வாய் வீரத்தில் அதுவும் ஒன்று, நீ விட்டு விட்டாலும் அவர்களின் மேனி வெந்துதான் தீரும் ஒரு நாள். புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் கண்ணனுக்கே போற்றுவார் போற்றலும் தோற்றுவார் தோற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே, கண்ணனே காட்டினான் கண்ணனே சாட்டினான் கண்ணனே கொலை செய்கின்றான், காண்டீவம் எழுக நின் கைவன்மை எழுக இக்களமெல்லாம் சிறவுக்கார். மன்னனும் நானே மக்களும் நானே மரம் செடி கொடியும் நானே, சொன்னவன் கண்ணன் சொல்பவன் கண்ணன் துணி. ஒண்ணு வேண்டாயா, கீதை முழுதும் படிக்க வேண்டாம் நீங்க, கீதையின் சாரம் இது. இது கண்ணதாசனால தான் இது முடியும். ரொம்ப மகிழ்ச்சி உங்களை பார்த்ததில். இந்த மாவட்ட நிர்வாகத்துக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும். உண்மையில ஐயா வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. வந்தது மட்டும் அவங்க பழகின விதம் கேட்டிங்களா, ரொம்ப இயல்பாக அன்பாக பேசினேன். இந்தூரியான மயிலாடுதுறைன்னாங்க. பிள்ளைய கேட்டேன், பிள்ளை என்ன நட்சத்திரம் என்ன தேதின்னு கேட்டேன். ஏன்னா இந்த விமானத்துல எல்லாம் போனால் கூட வந்தவன் பேசவே மாட்டேக்கானே, அவள் பிக் ஷாட்டான். இப்போ நாங்கள் என்ன லோ ஷாட்டா என்ன இல்லை மனுஷனெல்லாம் இல்லைங்க. என்ன ஃபர்ஸ்ட் கிளாஸில் வந்தாலும் பேச மாட்டேக்கானு. ஆனால் ஃபர்ஸ்ட் கிளாஸில் தான் திருட்டு போகுது நிறைய. பெரிய அதிகாரிகள் தான் வராங்க, எப்படி திருட்டு நடக்குன்னு நிறைய எடுத்து எடுத்து பழகி உங்கள்கிட்டையும் எடுத்து தான் போகிறது. என் என் தம்பி ஒருவையா ஒன்னே ஒன்னே லட்ச ரூபாய்க்கு ம மகா அமெரிக்காவிலேருந்து செல்ஃபோன் வாங்கி கொடுத்துருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸில் போனேன்னா பையில வச்சுட்டு போக வேண்டிய பாத்திரமில் வச்சுட்டு போயிட்டான், தூக்கிட்டான் போல. முன்னா காலை கூட்டனாச்சு இந்த ஒன்னே லட்ச ரூபாய்க்கு நீ ஒன்னே லட்ச ரூபாய்க்கு வாங்கின வாங்கின ரயிலில் சொல்லியிருப்ப, எவனோ தூக்கிட்டான்னு. சில பேர் அதே சொல்லி எல்லாம் தெரியுமா, இது ஒன்னே லட்ச ரூபாயா எல்லாட்டையும் காட்டுவான். அவன் ஒருத்தன் கண்ணு வச்சிருவான், உன்கிட்ட ஒன்னே லட்சம் இருக்கே தப்பு, நம்ம எடுத்துட வேண்டியதான். மகிழ்ச்சியாக இருங்கயா. நான் என்ன சொல்ல தெரியுமா, கண்ணதாசன் ஒன்றும் கிடையாது, மனிதநேயமிக்கவன், மதங்களில் ஒருமை கண்டவன். எனக்கு எல்லா மதமும் பிடிக்கும். நம்ம தமிழன்ட்ட எனக்கு என்ன பிடிக்கும் தெரியுமா, வேளாங்கண்ணி கோயிலுக்கும் போவான், நாகூர் தர்காவுக்கும் போவான், வைத்தீஸ்வரன் கோயிலுக்கும் போவான். இதோட முடிக்கிறேன். கன்னியாகுமரியிலேருந்து ஒரு டிரைவர் கிளம்புறான், பம்பாய்க்கு போகிறான் போல. பெரிய ஓடப்பட்டி பிள்ளையார் கோயிலில் கும்பிட்டான். கொஞ்சம் தள்ளி போய் இந்த ஒரு கன்னி மரியாள் கோயிலில் உண்டியில் போட்டான். இன்னும் தள்ளி போனால் ஒரு பள்ளி வாசல்லையும் ரூபாய் போட்டான். நான் உடனே காரை முன்னால் விட்டு மறிச்சவனை இறங்கி, என்ன தம்பி எல்லா கோயிலையும் உண்டியல் போட்டியேன்னு. ஐயா நான் மகாராஷ்டிராவுக்கு போகிறேன், பம்பாய் பம்பாய்க்கு போகிறேன், அவ்வளோ தூரம் போகணும், நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்தால் இவங்க மூணு பேரில் யார் ரெஸ்ட்டில் இருக்காங்களோ அவங்க நம்மளை காப்பாற்றட்டும்னு போனாங்க.
இவ்வளோதான் வாழ்க்கை. மதங்கள்லாம் ஏறாது, மதம்லாம் சொல்லாது. அந்த மதத்துலேருந்து ஒரு பையன் நம்ம பிள்ளைய கல்யாணம் பண்ணா, நான் ஒன்று சொன்னால் மதம் எதுவும் தடை பண்ண நினச்சேன், ஆனால் பிள்ளை பத்துட்டாங்களே, மதம் இடைஞ்சலே இல்லையே. அல்லாவும் ஸ்டாப் பண்ணலை, இயேசு கிறிஸ்துவும் நம்ம சாமியும் விட்டு தொலைங்கியா, பெரிய அநியாயமாக இருக்குது. அது மாதிரி பொம்பளை பிள்ளைகளுக்கு செல்ஃபோன் நான் சில கருத்து சொல்லிடணும் ஐயா முன்னால். பொம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் செல்ஃபோன் வாங்கி கொடுக்காது, பெரிய கேடு. நான் வர்ற வழியெல்லாம் பார்க்க ரெண்டு மரத்துக்கு மத்தியிலேருந்து ஒரு பொம்பளை பிள்ளை பேசுது, அவ அப்பாட்டே பேசும். வீட்டுக்குள்ளே குடும்பம்லாம் இருக்கும்போது பொம்பளை பிள்ளைக்கு ஃபோன் வந்தால் எந்திரிச்சு போச்சுன்னு இங்கே அடிங்க சவுட்டோட. அப்பா அம்மா முன்னால் பேச முடியாத பேச்சு, அது என்ன பேச்சு? தப்பு இல்லையா? சேலத்தில் கல்யாணம் பேசி முடித்த மாப்பிள்ளை ஒருத்தன் பொண்ணுக்கு செல்ஃபோன் வாங்கி கொடுத்தான். அந்த பிள்ளை தினசரி பேசிட்டே இருந்திருக்கு. கடைசியில் பார்த்தா வேற ஒரு பையன் கூட போயிட்டு. ஏன் வளர்ப்பு பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருந்தேன். நிச்சயத்தன்னைக்கு அந்த மாப்பிள்ளையோட அம்மா வந்தா ஒரு செல்ஃபோன் ஏட்ட நீட்டினா எதுக்குன்னு கேட்டேன். என் பையன் கொடுத்தான் பொண்ணுகிட்ட கொடுக்கணும்னா இருபத்தெட்டாம் தேதி உன் பையன் தாலி கட்டினா தான் என் பொண்ணு உனக்கு மருமக, அவனுக்கு பொண்டாட்டி, இதெல்லாம் நீ வச்சுக்க, இல்லைன்னா கல்யாணத்தை நிறுத்திடுவோம்ட்டு. ஒரு நாடார் பொண்ணுங்க திருநெல்வேலியில் ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் படிக்க, அவ அப்பா கஷ்டப்பட்டு படிக்க வைக்காரு. அவர்கிட்ட எனக்கு முப்பத்தாயிரம் ஃபோன் வாங்கித்தான்னு சண்டை போட்டு. இந்த பொம்பளை சும்மா இருக்க மாட்டா தாய், என் பிள்ளை செத்து போயிரும் இருக்கா. சாகிறேன்னு பிள்ளை சாகவே சாகாது, சாகணும்னு சொல்லுங்க சாகாது. சாகணும்னு நினைக்கிறவனா சொல்லவே மாட்டான், செத்துருவான். மிரட்டியிருக்கா, முப்பத்தாயிரம் ரூபா கொடுத்துட்டாரு, கந்து வட்டிக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. அது செல்போனுக்கு மேலே தான் அப்பா கூட சொல்லியிருக்கு, இன்னொரு பத்தாயிரம் ரூபா கொண்டா நாற்பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃபோன். இந்த ஃபோனில் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பணக்காரன் ஐயா, ஐம்பது நிறுவனம் இருக்க மாட்டேன், அவன் ரெண்டாயிரம் ரூபா ஃபோன் தான் அந்த ஆள் வச்சிருக்கான். ஏன்னு கேட்டேன், பேசவும் கேட்கவும் தானே ஐயாங்க. இல்லை, நம்ம ரொம்ப பிள்ளைகளை தப்பாக வளர்க்கோம். இந்த ஆம்பளை பையன் இப்போ நீங்களாம் படிச்சீங்களாமா, பிறந்த நாள் அன்னைக்கு ஒப்பன்ட்டி ஆத்தாட்டியும் சண்டை போட்டு ஒன்னே லட்ச ரூபாய்க்கு மோட்டர் வாங்கி வேகமாக ஓட்டி பிறந்த நாள் அன்னைக்கே செத்து போயிட்டான் அந்த பையன். பெட்ரோல்கிட்ட சொல்லணும், பிள்ளைகள் வாழணுமா எல்லாம் வாங்கி கொடுக்காங்க. நாங்கள்லாம் எங்கள் அப்பா முன்னால் உட்கார முடியாது இல்லையா, அந்த காலத்தில் முன்னால் போகவே மாட்டோம். தந்தைன்னா தாய்னா ஆசிரியரெல்லாம் தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம் தானே சொல்லி கொடுத்தாங்க. அப்படித்தானே ஆசிரியர்கிட்ட இருந்தோம். எல்லாரும் நல்லா இருங்க, அடுத்தவனை பார்த்தா நல்லா இருன்னு சொல்லுங்க. கேட்டீங்களா? நல்லதே செய்யுங்க, நல்லதே நினைங்க, என்ன இருக்கோ அதுக்குள்ள வாழ பாருங்க. அழவறிந்து வாழாதான் வாழ்க்கை உழ போல வள்ளுவர் சொல்றாரு. நூறு ரூபா வருமானம்னா எண்பது ரூபா செலவழிச்சா நிம்மதியா இருப்பாங்க. பெரிய டிவி எதுக்குமா அது? அன்னைக்கு போயிருந்தோமே எவ்வளோ லட்சம் சொன்னா மூன்றரை லட்ச ரூபான்னு ஒரு டிவி சொன்னால இல்லை சார் மாணிக்கம். நான் சொல்லிட்டேன் மருமனா நல்லா இருங்கன்ட்டேன். மூன்றரை லட்சம் தானே டிவி. மூன்றரை லட்சத்தில் ஏழை பிள்ளைகள், ஒரு ஏழை பிள்ளைகள் ஐம்பது பிள்ளைகள் கல்யாணம் பண்ணிடலாம், நூறு பிள்ளைகள் பண்ணலாம். எல்லாருக்கும் உதவுங்க. இன்னொரு வேண்டுகோள் கடைசியா, யாராவது வசதி இருக்கவங்க என்ன பண்ணுங்க, தினசரி ஒரு நூறு திருக்குறள் வாங்கி ஆதவன் மாதிரி இங்கே வேலை பார்க்கவங்ககிட்ட கொடுத்து பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் வந்து ஆளுக்கு ஒரு திருக்குறளை இலவசமாக கொடுக்க சொல்லுங்கய்யா. கடவுள் உங்கள் வீட்டில் வந்து குடியிருப்பான். திரு வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. புரியுதா? கண்ணதாசன்லாம் வாங்கி நிறைய இருக்கு. கண்ணதாசன் பதிப்பமே வந்திருக்கு, வந்திருக்கலாம். ஆதவன் நான் பார்த்தேன், போய் வாங்குங்க அதெல்லாம் வாங்க. ஆதவன் எனக்கு ரொம்ப அருமையாக தமிழ் பேசு இந்த பிள்ளை. எழுபதுலையா பிறந்தீங்க? எழுபதாப்பா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி என் மூத்த பையனுக்கும் உனக்கும் ஒரே வயசு. அவன் பெரிய எழுத்தாளர் ஆகிட்டான். முயற்சி பண்ணுவோம். நல்லா பேசுறீங்க, பட்டிமன்றம்லாம் போறீங்களா? நான் கூப்பிட்றேன் வா, ஒரு தடவை என் கூட வா, பயப்படாமல் வரணும். நான் நடுவர்னா பல பேர் வரமாட்டான் ஐயா, உங்கள்கிட்ட சொல்லுவேன். கேள்வியே கேட்டே கொன்றுவான் சண்டாளம்மா. அவன் ஏமாத்துறான். என்ன சொன்னார் திருவள்ளுவர், எப்பொழுது சொன்னார் திருவள்ளுவர், ஏன் சொன்னாருங்க சொல்லவே மாட்டேங்கான். ஏன்டா இவ்வளவு அழுத்தி அழுத்தி சொல்லி ஒரு திருக்குறள் சொன்னா கம்பராமாயணத்தில் பத்து பாட்டு வச்சுட்டு இருபது வருஷமா பட்டிமன்றம் போறானே, நம்ம என்ன சும்மா விட மாட்டேன். ஒருத்தர் ஒரு பையன் என்ன பண்ணான், ஒரு பாட்டை சொன்னேன், சொல்ல சொல்லுன்னு, தங்களுக்கு தெரியாததா நடுவர் அவர்களேன்னா. அவன் சாமர்த்தியம், நான் எவ்வளவு சாமர்த்தியம் தெரியாது, தெரியாது சொல்லு. எது நான் கூப்பிட்றேன், எனக்கு ஃபோன் நம்பர்லாம் கொடுமே. என்னம்மா என்ன அழகா தமிழ் பேசுகிறான், பாராட்டணுமே அவர் தான் நல்லா இருந்தான். அது மாதிரி இந்த காமன்வெல்த் கேம்ஸ் நடந்து பார்த்தீங்களா? எனக்கு காமன்வெல்த்தில் உடன்பாடு கிடையாது. நான் அந்த அமைப்பே தப்பு. என்னத்தா வெள்ளைக்காரன்ட்ட அடிமையாக இருந்தவன் பூரா ஒரு அமைப்பு, திரும்ப திரும்ப ராணி அதுக்கு வரா. ஆனாலும் கூட அதில் எனக்கு என்ன மகிழ்ச்சின்னா, இந்த மல்யுத்தத்தில் பத்மகுமார்னு ஒரு பிள்ளை வந்தது, பதினாறு வயசோ பதினேழு, ஒரு செகண்ட்ல எதிரியை தூக்கி போட்டு அதில் வெற்றி பெற்றவங்களுக்கு பூரா தமிழக முதல்வர் ஐம்பது லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? மனசு வேணும் அதுக்கெல்லாம். உடனே அனௌன்ஸ் பண்ணது இவங்க. அப்புறம் தான் ஹரியானாலேருந்து ஒரு ஓடிடணும் அனுபவிச்சாங்க பார்த்தீங்களா? சில பேர் சொல்லுவான், கொடுக்கலாம் என்றுதான் கருதினேன், அரசாங்கத்தின் சூழலும் நிதி நிலைமையும் சரிவர ஒத்துழைக்காத காரணத்தினால் அவர்களுக்கு சான்றிதழையே நான் வழங்குகிறேன். வழங்கு நீ சண்டா. அந்த அம்மா, இந்த அம்மாட்ட, இந்த அம்மா எம்ஜிஆரோட குணம் அது. ஐம்பது ஐம்பது லட்சம். அப்போ தானே அடுத்த பிள்ளைகள் விளையாடணும்னு நினைப்பான். எல்லாம் பூரா சோம்பி பிள்ளைகளையும் ஏம்மா அவங்கள்ட்ட சொன்னம்மா, பிள்ளைகளை படிப்படின்னு படுத்தாங்கம்மா. அப்போ அடுத்த ஜென்மத்தில் நீங்கள்லாம் பேயாத்தான் பிறப்பீங்க, உங்களை மனுஷாவே நீங்கள் பிறக்க மாட்டீங்க. படிக்கும் பிள்ளைகள் பிள்ளைகளுக்கு ஐயா வீட்லையும் சொல்லேன், அவர் படிப்பார், அவர் பெரிய ஆளாக வந்துடுவார், நீங்கள் அவர் ஒன்றும் சொல்லாதீங்க. அவர் இஷ்டத்துக்கு இந்த பிளே ஸ்கூல்னு ஒன்று வச்சுருக்காங்க, அவர் என்ன விரும்புகிறாரோ அதை படிக்கலாம். ஸ்கூல் அப்படி அப்படி ஒரு ஸ்கூல் இருக்குல்ல ஐயா, அந்த குழந்தைகள் என்ன விரும்புதோ அதை படிக்கலாம். அது பாட்டு ஓடலாம், விளையாடலாம், சாடலாம். பாடா படுத்தி இந்த டீச்சர்கள் வேற பெரிய அநியாயம். டீச்சர்கள் எல்லாம் செக்கில் போட்டு தான் ஆட்டுவான் மேலே செக்கில் போட்டு. டீச்சர்லாம் குழந்தைகள்ட்ட அன்பா இருக்கணும். இல்லை, இந்த ஒரு ஒரு செய்தி பாக்கியராஜ் ஒரு படத்தில் காட்டுவான் தெரியுமா? இந்த முந்தானை முடிச்சா ஒரு பையன் லேட்டாக வருவான், கையை நீட்டு நீட்டுவான், புண்ணாக இருக்கும். பக்கத்தில் இருக்க பையன் சொல்லுவான், அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க, வீட்டு வேலை செய்யலைன்னா சித்தி சூடு வைக்கும்னு. பாக்கியராஜ் என்ன காட்டுறான் தெரியுமா? ஒரு பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு வரும்போது துன்பங்களில் வரலாம், வறுமையில் வரலாம், அதுக்கு தானே அந்த சீன் வச்சிருக்கா. இப்போ ஆசிரியர்கிட்ட சொல், பிள்ளைகிட்ட அன்பா பேசுங்க, பட பாடம் அப்படியே சொல்லி கொடுக்கணும். சில டீச்சர்லாம் உள்ளே வந்தோடனே dear students what I am telling, அவன் நினச்சிருவான் கொன்ற வேண்டியதான்.
என்னைக்கு வந்தாலும் வந்த உடனே பாடம் எடுக்காளே, வந்த உடனே பாடம் எடுக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் பேசி விளையாடி சாப்பிட்டியா வச்சா கேட்டு அப்புறம் பாடம் நடத்துங்க. அதவன் நீங்கள் ஆசிரியரா அப்படி நடத்தணும், கணித ஆசிரியரா அப்போ கொஞ்சம் தள்ளியேறும். நமக்கு அதில் பாஸ் பண்ணனால தான் எங்கள் ஹெட்மாஸ்டருக்கே வருத்தம் வந்துட்டு. கணக்கில் சைவர் வாங்குவேன் நினச்சேன், அறுபது வாங்கிட்டேன்னா அருணாச்சல வாத்தியார் சொல்லி கொடுத்தாரு. நான் சொன்னல ஊரை பற்றிலாம் பேச இல்லை, மனோரா சினிமா பற்றியா பராசக்தி பற்றியெல்லாம் அது அப்படியே கேட்டே இருப்பார். கேட்டே இருந்து டக்குன்னு என்ன பண்ணா தெரியுமா, ரெண்டே ரெண்டு கணக்கு போடுவோமா பாரு. அவர் என்ன எங்களுக்கு உணர்த்தினார்னா, நான் உங்களுக்கு ஆசிரியர் இல்லடா உங்களுக்கு நண்பன் நான் சொல்லிட்டாரு. நாங்கள் என்ன நினச்சோம், ஒரு ஃப்ரெண்டு சொன்னால் கேட்கணும்லான்னு கேட்டோம். மற்ற வாத்தியான்லாம் உள்ளே வரும்போதே பெரம்போட ஸ்டாண்ட் ஒரு பேரை பழின்னு அடிப்பார். அது நம்மளை பயங்காட்டு தரான். அப்போ நாங்கள் நினச்சிரோம், இவன் தான் அரக்கனுக்கு பிறந்தவன் ஆசிரியராக வந்துட்டானே, இந்த நாயை என்ன பண்ணுறதுன்னா நாங்கள் பெஞ்சு கீழே சரவடியை கட்டி விட்டுருவோம். எங்களால் முடிஞ்ச அவ்வளோதான். நீங்கள் தமிழ் வாத்தியார் தமிழே சொல்லித்தரல எனக்கு. கற்க கசடர கற்றவை கற்றவை நிற்காதற்கத்தக கற்க கற்க கசடர கசடர அர்த்தம் அவள் சொல்தா, நிற்க நிற்க அதற்கு அதற்கு தகம்பார். உடனே நாங்களாம் பண்ணுவோம் தக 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 தக. நல்லா சந்தோஷமா இருந்தீங்களா ஐயா? எப்போது அப்படி இருங்க ஐயா.
மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழுஞ் சூழ்ந்தவன் கேடு முயூவ விளக்க உரை. பிறனுக்கு கேட்டைத் தரும் தீய செயல்களை ஒருவன் மறந்தும் கூட எண்ணக்கூடாது. எண்ணினால் எண்ணியவனுக்கு கேடு விளையுமாறு அறம் எண்ணும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மறந்தும் பிறர்க்கு தீமை செய்ய எண்ணாதே. எண்ணினால் எண்ணியவனுக்கு அறக்கடவுளே தீமையே தர எண்ணும். கலைஞர் விளக்க உரை. மறந்தும் கூட மற்றவர்க்குக் கேடு செய்ய நினைக்கக்கூடாது. அப்படி நினைத்தால் அவனுக்கு கேடு உண்டாக்க அவனை அறம் முற்றுகையிட்டுவிடும். மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழுஞ் சூழ்ந்தவன் கேடு முயூவ விளக்க உரை. பிறனுக்கு கேட்டைத் தரும் தீய செயல்களை ஒருவன் மறந்தும் கூட எண்ணக்கூடாது. எண்ணினால் எண்ணியவனுக்கு கேடு விளையுமாறு அறம் எண்ணும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மறந்தும் பிறர்க்கு தீமை செய்ய எண்ணாதே. எண்ணினால் எண்ணியவனுக்கு அறக்கடவுளே தீமையே தர எண்ணும். கலைஞர் விளக்க உரை. மறந்தும் கூட மற்றவர்க்குக் கேடு செய்ய நினைக்கக்கூடாது. அப்படி நினைத்தால் அவனுக்கு கேடு உண்டாக்க அவனை அறம் முற்றுகையிட்டுவிடும். மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழுஞ் சூழ்ந்தவன் கேடு முயூவ விளக்க உரை. பிறனுக்கு கேட்டைத் தரும் தீய செயல்களை ஒருவன் மறந்தும் கூட எண்ணக்கூடாது. எண்ணினால் எண்ணியவனுக்கு கேடு விளையுமாறு அறம் எண்ணும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. மறந்தும் பிறர்க்கு தீமை செய்ய எண்ணாதே. எண்ணினால் எண்ணியவனுக்கு அறக்கடவுளே தீமையே தர எண்ணம். கலைஞர் விளக்க உரை. மறந்தும் கூட மற்றவர்க்குக் கேடு செய்ய நினைக்கக் கூடாது. அப்படி நினைத்தால் அவனுக்கு கேடு உண்டாக்க அவனை அறம் முற்றுகையிட்டுவிடும். மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழன் சூழ்ந்தவன் கேடு முயூவ விளக்க உரை. பிறனுக்கு கேட்டைத் தரும் தீய செயல்களை ஒருவன் மறந்தும் கூட எண்ணக்கூடாது. எண்ணினால் எண்ணியவனுக்கு கேடு விளையுமாறு அறம் எண்ணம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மறந்தும் பிறர்க்கு தீமை செய்ய எண்ணாதே. எண்ணினால் எண்ணியவனுக்கு அறக்கடவுளே தீமையே தர எண்ணம். கலைஞர் விளக்க உரை. மறந்தும் கூட மற்றவர்க்குக் கேடு செய்ய நினைக்கக் கூடாது. அப்படி நினைத்தால் அவனுக்கு கேடு உண்டாக்க அவனை அறம் முற்றுகையிட்டுவிடும். மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழன் சூழ்ந்தவன் கேடு முயூவ விளக்க உரை. பிறனுக்கு கேட்டைத் தரும் தீய செயல்களை ஒருவன் மறந்தும் கூட எண்ணக்கூடாது. எண்ணினால் எண்ணியவனுக்கு கேடு விளையுமாறு அறம் எண்ணம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மறந்தும் பிறர்க்கு தீமை செய்ய எண்ணாதே. எண்ணினால் எண்ணியவனுக்கு அறக்கடவுளே தீமையே தர எண்ணம். கலைஞர் விளக்க உரை. மறந்தும் கூட மற்றவர்க்குக் கேடு செய்ய நினைக்கக் கூடாது. அப்படி நினைத்தால் அவனுக்கு கேடு உண்டாக்க அவனை அறம் முற்றுகையிட்டுவிடும். மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழன் சூழ்ந்தவன் கேடு முயூவ விளக்க உரை. பிறனுக்கு கேட்டைத் தரும் தீய செயல்களை ஒருவன் மறந்தும் கூட எண்ணக்கூடாது. எண்ணினால் எண்ணியவனுக்கு கேடு விளையுமாறு அறம் எண்ணம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மறந்தும் பிறர்க்கு தீமை செய்ய எண்ணாதே. எண்ணினால் எண்ணியவனுக்கு அறக்கடவுளே தீமையே தர எண்ணம். கலைஞர் விளக்க உரை. மறந்தும் கூட மற்றவர்க்குக் கேடு செய்ய நினைக்கக் கூடாது. அப்படி நினைத்தால் அவனுக்கு கேடு உண்டாக்க அவனை அறம் முற்றுகையிட்டுவிடும்.